வணக்கம் அன்பான வாசகர்களுக்கு. நான் கணேஷ். KD Ottawa என்ற இந்த சேனல் 10K பார்வைகளை அடைந்த போதும் சப்ஸ்கிரைப் 37 மாத்திரமே கிடைத்திருக்கிறது. அதிகமானவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பதிவை பார்க்கின்றனர். எனவே கிடைக்கப் போகிற ஆதரவுகளுக்கு நன்றி கூறுவதுடன் சப்ஸ்கிரைப் பண்ணி பதிவினை பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. உலக பெற்றோர் தினம். தனது வாழ்வினை தியாகம் செய்து தன்னலமற்ற அர்ப்பணிப்பு செய்து பிள்ளைகளை வளர்க்கும் பெற்றோர்களுக்கு ஜூன் 1ஆம் தேதியாகிய இன்று உலக பெற்றோர் தினமாகும். உலக பெற்றோர் தின வாழ்த்துக்கள். அத்துடன் பன்னாட்டு குழந்தைகள் நாளும் இன்று ஆகும். பிள்ளைகள் எதையாவது சாதித்துவிட வேண்டும் என்ற அக்கறையில் பிள்ளைகளை இசை, நடனம், விளையாட்டு, நீச்சல் போன்ற எல்லா வகுப்புகளுக்கும் பெற்றோர் கூட்டிச் செல்வர். தம் வருமானத்தில் 50% பிள்ளைகளுக்காகவே செலவழித்து தங்களது வாழ்க்கை என்பது தங்களது பிள்ளைகள்தான் என முடிவெடுக்கின்றனர். இப்படி தனது வாழ்வினை தியாகம் செய்து பிள்ளைகளை வளர்க்கும் பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் செய்யும் நன்றிக்கடன் என்ன தெரியுமா? உங்களது பெற்றோரை பெருமையடையச் செய்வதுதான். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல். இந்த குறள்களை மனதில் வைத்து பின்பற்றுவதே சிறப்பு ஆகும். எனவே ஒவ்வொரு பெற்றோருக்கும் உலக பெற்றோர் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.